மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், மாட்சிமை மிகுந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணையின் அடிப்படையில் Tiruppur மண்டல அண்ணா போக்குவரத்து பிரிவின் சார்பில் மண்டல நிர்வாகிகளை தேர்வு செய்வதற்கான தேர்தல் இன்றைய தினம் நம்முடைய Tiruppur மாநகர் மாவட்ட கழக அலுவலகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக எழுச்சியோடு தொழிலாளர்கள் வந்து என்னென்ன பதவிக்கு வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்களோ அந்தந்த பதவிகளுக்கு அதற்குரிய கட்டணத்தை செலுத்தி படிவம் பெற்று முழுமையாக பூர்த்தி செய்து தந்து கொண்டிருக்கிறார்கள். 2026ல் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமையும் என்ற நம்பிக்கை தமிழக மக்களுக்கும் மட்டுமல்லாமல் தொழிலாளர் வர்க்கத்துக்கும் ஏற்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் எழுச்சியோடு நம்முடைய Tiruppur மண்டலத்தில் இந்த தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலில் நம்முடைய Tiruppur மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், முன்னாள் சட்டப்பேரவையினுடைய துணைத் தலைவர், கழகத்தினுடைய தேர்தல் பிரிவு செயலாளர் அண்ணன் பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களும், மரியாதைக்குரிய Tiruppur மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் உடுமலைப்பேட்டை சட்டமன்ற உறுப்பினரும் கழகத்தினுடைய அமைப்பு செயலாளருமான முன்னாள் அமைச்சர் அண்ணன் உடுமலைப்பேட்டை ராதாகிருஷ்ணன் அவர்களும், மரியாதைக்குரிய Tiruppur கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், மரியாதைக்குரிய மடத்துக்குளம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மகேந்திரன் அவர்களும், மரியாதைக்குரிய Tiruppur வடக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் அண்ணன் விஜயகுமார் அவர்களும் கலந்து கொண்டு மிக சிறப்பான முறையில் இந்த தேர்தல் பணிகளை உடனிருந்து கவனித்து வருகிறார்கள். ஆர்வத்தோடும் உற்சாகத்தோடும் தொழிலாளர்கள் அண்ணன் எடப்பாடியார் தலைமையை ஏற்று 2026ல் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சர் ஆக்குவோம் என்ற உறுதியோடு சிறப்பான முறையிலே இந்த மாவட்டம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
எவ்வளவு பேர் விருப்ப மனு பண்ணியிருக்காங்க?
இதுவரை 30க்கும் மேற்பட்ட நபர்கள் விருப்ப மனு அளித்திருக்கிறார்கள். தகுதியான நபர்களுக்கு யார் என்று தேர்வு செய்து மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் ஆதரவோடு, தொழிற்சங்க நிர்வாகிகளுடைய ஆதரவோடு அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்கள் தகுதியான நபர்களை மண்டலத்திற்கு புதிய பொறுப்பாளர்களாக அறிவிப்பார்கள்.